ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு அற்புத பலனை பெற்றுத்தரக்கூடிய ஏகாதசி திதியை தான் பார்க்க போகிறோம். பெருமாள் வழிபாட்டிற்கு உகந்த திதின்னு பார்த்தா அது ஏகாதசி திதி தான். ஏகாதசி திதி வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு விரதம் இருந்து கண் விழித்து வணங்குவது அது மட்டும் ஏகாதசி திதி கிடையாது. மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசிலையும் நம்ம எளிமையான முறையில் நம்ம பெருமாளை நம்ம வழிபட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அவருடைய பரிபூரண அருளை நம்ம பெறலாம். அப்படி பெருமாளோட பரிபூரண அருளை பெறக்கூடிய ஏகாதசி சூட்சம பரிகாரத்தை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த ஏகாதசி இன்றைய தினம் சனிக்கிழமை வந்திருக்கிறது மிக மிக விசேஷமான ஒன்று. நமக்கு நற்பலன்களை அதிகமாகவே கொடுக்கும். சனிக்கிழமை அப்படின்னாலே பெருமாள் வழிபாட்டிற்கு உகந்த நாள் தான். ஏகாதசியும் பெருமாளுக்கு உகந்த நாள். இந்த ரெண்டும் ஒரு சேர வந்திருக்கிறது மிக மிக அற்புத பலனை நமக்கு கொடுக்கும். இன்றைய தினத்தில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு பூஜை அறையில் பெருமாள் படத்துக்கு முன்னாடி ஒரு தீபம் ஏற்றி வைங்க. பெருமாளுக்கு உகந்த துளசி மாலை கொண்டு அவங்களுக்கு துளசி மாலை போடுங்க. நெய்வேத்தியமாக அவங்களுக்கு பானகம் செய்து வைத்தால் கூட போதும். இந்த வழிபாட்டை செய்யும் பொழுது ஓம் நமோ நாராயணாங்கிற மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்கள். இதை தவிர பெருமாளோட மந்திரங்கள் தெரிந்தாலும் நீங்கள் சொல்லலாம். காலை வேளையில் செய்ய முடியாதவங்க நீங்கள் மாலை நேரத்துலையும் இந்த வழிபாட்டை செய்யலாம். நீங்கள் என்ன செய்யுங்க, பெருமாளோட கோவிலுக்கு போங்க. அங்கே கோவிலில் இருக்கக்கூடிய துளசி தீர்த்தத்தை வாங்கிட்டு வாங்க. இந்த தண்ணீரை நீங்கள் வீடு முழுவதும் தெளித்து விட்டீங்கன்னா சகல ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு கிடைக்கும். அதுவும் இன்றைய நாளில் அக்னி நட்சத்திரம் ஆரம்பிக்குது. இந்த நாளில் இந்த தண்ணீரை எடுத்து நம்ம வீடு முழுவதும் தெளிக்கிறதுங்கிறது நம்ம வீட்டில் மிகப்பெரிய அளவில் ஒரு நற்பலன்களை பெற்றுத்தரும். அது மட்டும் இல்லை, இந்த சூட்சம பரிகாரத்தை இன்றைக்கி செஞ்சோம் அப்படின்னாக்கா கண்டிப்பாக நமக்கு நம் வீட்டில் செல்வ வளத்தையும் அதிகரித்து கொடுக்கும். நம்ம பக்கத்தில் கோவில் இல்லை அப்படிங்கிறவங்க நீங்கள் இன்னொரு விஷயத்தையும் நீங்கள் வீட்டில் எளிமையாகவே செய்யலாம். ஒரு டம்ளர் சுத்தமான தண்ணீர் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் துளசி இலையில போட்டு உங்கள் வீட்டில் பூஜை அறையில் பெருமாள் படம் இருந்துச்சு, லக்ஷ்மி தாயார் படம் இருந்ததுன்னா அதுக்கு பக்கத்தில் வச்சுருங்க. இந்த தண்ணியை நீங்கள் பூஜை செய்தும் நீங்கள் வீடு முழுவதும் இந்த தண்ணீரை தெளித்து விடலாம். கோவிலுக்கு போக முடியாதவங்க நீங்கள் இந்த ரெண்டு பரிகாரத்தையுமே நீங்கள் ஒன்றாக செய்யலாம். கோயிலுக்கு போக முடிஞ்சவங்களும் இந்த ரெண்டுத்தையும் செய்யலாம். கோயிலுக்கு போக முடியாதவங்க இந்த தண்ணியை வீட்டிலே வச்சு ஓம் நமோ நாராயணான்னு சொல்லி இந்த வீடு முழுவதும் நீங்கள் இதை தெளித்து விடலாம். ஏகாதசி திதியில் பெருமாளை வழிபாடு செய்யறதுங்கிறது மிக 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 சிறப்பு. அதுவும் துளசி இலைகளை கொண்டு நம்ம இந்த பரிகாரத்தை செய்யறது நம் வீட்டில் பண வரவை அதிகரித்து கொடுக்கக்கூடிய வாய்ப்பை உண்டாக்கும். பெருமாளோட பரிபூரண அனுகிரகத்தை பெற்று நல்ல செல்வ வளத்தோட வாழ வைக்கக்கூடிய இந்த சூட்சுமமான பரிகார முறையில் உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் இதை செஞ்சு பாருங்கள். இதை நம்ம ஒரு டம்ளர் தண்ணி துளசி தான் நமக்கு தேவைப்பட போகுது. அதனால் கண்டிப்பாக இந்த நாளில் பெருமாளை நினைத்து இந்த ஒரு வழிபாட்டை நீங்கள் செய்யுங்க. நிச்சயம் இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். பெருமாளின் ஆசீர்வாதத்தோடு மகாலட்சுமியின் கருணையோடு எப்பொழுதும் உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பும் ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் நிலைத்திருக்கட்டும். நன்றி.